கடந்த ஜனவரி மாதம் முதலமைச்சர் சேலத்துக்கு போறாருங்க. அங்க போயிட்டு சேலம் மாடர்ன் தியேட்டர் அந்த முன்னாடி போய் நின்றுட்டு அந்த மாடர்ன் தியேட்டரோட முகப்புல, இப்போ வந்துட்டு மாடர்ன் தியேட்டர் இல்லை, மாடர்ன் தியேட்டரோட முகப்பு மட்டும்தான் இருக்குது. அந்த முகப்புல போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து இவருடைய பக்கங்கள்ல போட்டார். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இவருடைய ஐடி பக்கத்துலலாம் போட்டார். உடனே அதை பார்த்துட்டு இரநூறு ரூபாய் ஊபிசுங்கெல்லாம் பெருசா ஊதி தள்ளிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடர்ன் தியேட்டருக்கு முன்னாடி அந்த மாடர்ன் தியேட்டர் முகப்பு இருக்கு இல்லையா, பெருசா பாருங்க, இந்த போட்டோல தெரிஞ்சு பாருங்க. இந்த முகப்புக்கு உள்ள, மாடர்ன் தியேட்டரோட முகப்புக்கு உள்ள எங்க அப்பாவுக்கு ஒரு சிலை வைக்கணும். ஏன் அப்படின்னா அவர் வந்துட்டு இங்கிருந்து தான் அவருடைய தொழிலை ஸ்டார்ட். ஆரம்ப காலத்துல சுந்தரம் முதலியார்கிட்ட வேலை செஞ்சு இங்கதான் சம்பளம் வாங்கினாராம். இங்க இருந்து தான் அவர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணாராம். அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருகி தமிழ்நாட்டையே விலைக்கு வாங்குற அளவுக்கு வளர்ந்தாராம். இதனால இவர் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சார் அப்படிங்கிறதுனால இந்த மாடர்ன் தியேட்டரோட முகப்புக்கு உள்ள அப்பாவுக்கு ஒரு சிலை வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு மு க ஸ்டாலின் எண்ணி இருப்பார் போல. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவிடுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். நம் காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே. செல்பி எடுத்து போட்டு இந்த செல்பிக்கு பின்னாடி பல தலைவர்களின் வரலாறுகள் இருக்கு அப்படின்னும் ஒரு வாசகத்தை அதுல அவரு எழுதியிருந்தார். இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப அவருக்கு உள்ள ஒரு சிலை வைக்கணும். அந்த சிலையை வைக்கணும்னா அந்த இடத்த வாங்கணும். அந்த இடம் இப்ப யாருக்கிட்ட இருக்குது, உடனே அந்த இடம் யாருக்கிட்ட இருக்குதுன்னு பார்க்கணும். அப்ப என்ன பண்றாருன்னா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் உடனே சேலம் மாவட்ட கலெக்டருக்கு தகவலை கொடுக்கிறார். சேலம் மாவட்ட கலெக்டர் அந்த மாடர்ன் தியேட்டர் முகப்புக்கு உள்ள கருணாநிதிக்கு சிலை வைக்கணுமா. அந்த செல்பி எடுத்து இவர் போட்ட உடனே நைட்டு போய் இவர் படுக்கும்பொழுது அவர் தந்தை வந்துட்டு கனவுல சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. உடனே இவர் வந்துட்டு சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்மேகம் அவர்களுக்கு தகவல் கொடுத்திருப்பாரு போல. தியேட்டர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் தயாரித்திருக்கிறது. தென்னிந்தியாவிலேயே முதன் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டுடியோ வந்து சேலம் மாடர்ன் தியேட்டர் தான். அந்த சேலம் மாடர்ன் தியேட்டரை உருவாக்குனது யார் அப்படின்னா சுந்தரம் முதலியார். இந்த சுந்தரம் முதலியார் யாருன்னா திருச்செங்கோட்டை சார்ந்த மிகப்பெரிய தொழிலதிபர். அந்த காலத்துல பஞ்சாலைகள் அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து அந்த பஞ்சாலைகள்ல வேலை கொடுப்பாங்க. அந்த பஞ்சாலைகளோட முதலாளியா இந்த சுந்தரம் முதலியார் இருந்திருக்காரு அந்த காலத்துல. பெரிய தொழிலதிபர், பெரிய கோட்டீஸ்வரன். அப்ப சினிமா மீது இருந்த மோகத்தின் காரணமா, ஏன்னா அந்த ஆரம்ப காலங்கள்ல சினிமாவின் மீது பெரிய ஈர்ப்பு மக்களுக்கு இருந்தது, மறுக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் சுந்தரம் முதலியாருக்கு திரைப்படத்தின் மீது பெரிய ஈர்ப்பு இருந்திருக்கிறது. இவர் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து சினிமாவின் தொழில்நுட்பங்களை வந்துட்டு கொல்கத்தாவில் போய் கற்றறிந்து அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல சேலத்துல இருந்து ஏற்காடு போற வழியில ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கி அதுல ஒரு பெரிய ஸ்டுடியோ கட்டுறாரு. தென்னிந்தியாவிலேயே முதன் முதலில் உருவான ஸ்டுடியோ சேலம் மாடர்ன் தியேட்டர் தான். அவ்வளவு பெரிய ஸ்டுடியோ வந்துட்டு சேலத்துல உருவாக்கியவர் சுந்தரம் முதலியார் அவர்கள். அந்த மாடர்ன் தியேட்டர் தான் வந்துட்டு ஆரம்ப கால திரைப்படங்கள், கருப்பு வெள்ளை திரைப்படங்கள் தொடங்கி கலர் படம் வரைக்கும் எடுத்தாங்க. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் மாடர்ன் தியேட்டர்ல இருந்து தான் வெளியே வந்தாங்க. மாடர்ன் தியேட்டர்ல இருந்து வெளியே வந்தவர்கள்ல எம்ஜிஆர், கருணாநிதி, மனோரமா, எஸ் எஸ் ராஜேந்திரன் இப்படி ஒரு பெரிய நீண்ட பட்டியலே இருக்கிறது மாடர்ன் தியேட்டர்ல இருந்து வெளியே வந்த திரைக்கலைஞர்கள். அப்படி உருவானதுதான் இந்த மாடர்ன் தியேட்டர். மாடர்ன் தியேட்டருக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது. இன்று கருணாநிதி தமிழகத்தின் முதல்வராக பல முறை இருந்திருந்தாலும் கூட ஒரு காலத்துல மாடர்ன் தியேட்டர் முதலாளி சுந்தரம் கிட்ட சம்பளத்துக்கு வேலை செஞ்சவர் தான் இந்த கருணாநிதி. இந்த மாடர்ன் தியேட்டர் வந்துட்டு வெறும் ஸ்டுடியோவா மட்டும் பயன்படுத்தாம பல திரைப்படங்களை தயாரித்தது. குறைந்தது நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தயாரித்திருக்கிறது மாடர்ன் தியேட்டர் நிறுவனம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம், இந்தி, உருது, துளுவு போன்ற பல மொழி படங்களை இந்த மாடர்ன் தியேட்டர்ல வந்துட்டு உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் தான் இந்த மாடர்ன் தியேட்டர். இப்படி மாடர்ன் தியேட்டருக்கு என்று ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது. ஆனா இப்ப மாடர்ன் தியேட்டர் பிரச்சனை என்னப்பா அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் ஒரு செல்ஃபி எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் அவருடைய பக்கங்கள்ல எல்லாத்துலயும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டார். அது ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆச்சு சோசியல் மீடியாவில் அப்போ. அதன் பிறகு அது அடங்கி போச்சு. ஸ்டாலின் என்ன நினைச்சாரோ, தூக்கத்திலேயே வந்துட்டு சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்மேகத்துக்கு போன் பண்ணியிருக்காரு. உடனே சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்மேகம் என்ன பண்ணியிருக்காரு, இந்த இடம் யார் பேர்ல இருக்குதுன்னு உடனே பாக்குறாரு. விஜயவர்மா என்பவரோட பேர்ல வந்துட்டு அந்த இடம் இருக்குது அப்படிங்கறத பாக்குறாங்க. உடனே விஜயவர்மாவுக்கு உடனே அவருடைய லைனை பிடிச்சி விஜயவர்மாவுக்கு ஒரு போனை போடுறாரு. இந்த மாதிரி உங்களை முதலமைச்சர் வந்து பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்ற உடனே முதலமைச்சர் தானே போய் பார்த்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு ஒப்புதல் கொடுத்து முதலமைச்சரை போய் இவங்க பார்க்குறாங்க. முதலமைச்சரை இவங்க போய் பார்த்த உடனே முதலமைச்சர் வந்துட்டு சாமானிய மக்கள் கிட்ட எப்படி பேசணும் அந்த மாதிரி பேசி, இந்த மாதிரி இந்த இடம் வந்துட்டு பல ஜாம்பவான்கள் உருவான இடம், ஆகையால இந்த இடத்துல அப்பாவுக்கு ஒரு சிலை வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்காரு, வீட்டுல எல்லாருக்கிட்டையும் அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேசிட்டு தகவலை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு வராரு அங்கிருந்து. உடனே அங்கிருந்து வந்தவர் திட்டவட்டமா வந்துட்டு நாங்க இடத்தை கொடுக்கறது இல்லை அப்படின்னு இவங்க உடனே தகவல் சொல்லிடுறாங்க. மாடர்ன் தியேட்டரோட மொத்த இடமும் வந்துட்டு எட்டு ஏக்கர் ஒன்பது சென்ட். அந்த எட்டு ஏக்கர் ஒன்பது சென்ட்டை வந்துட்டு ரவிவர்மா பேர்ல தான் இருந்திருக்கு. ஆனா ரவிவர்மா வந்துட்டு நேரடியாக மாடர்ன் தியேட்டரோட உரிமையாளர் சுந்தரத்துக்கிட்ட இருந்து வாங்கல. மாடர்ன் தியேட்டரோட உரிமையாளர்கள் கிட்ட இருந்து அந்த இடத்த வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பேர் வந்துட்டு அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அந்த ஏழு எட்டு பேருக்கிட்ட இருந்தும் ஒட்டு மொத்தமா அந்த இடத்த ரவிவர்மா அப்படிங்கிறவர் வாங்கியிருக்காரு. இந்த ரவிவர்மா யாருன்னா, இப்ப சமீபத்துல ரெண்டு நாளா சமூக ஊடகங்கள்ல கொண்டு போய் பேட்டியெல்லாம் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காரு இல்லையா? அந்த விஜயவர்மாவோட தந்தை தான் அந்த ரவிவர்மா. ரவிவர்மா வாங்கின அந்த சொத்தை இவர் ஜனவரியில போய் எப்ப செல்பி எடுத்து அவருடைய முகப்புல போட்டாரோ இந்த விஷயம் உடனே தெரிஞ்சு பதறி போன இந்த ரவிவர்மா உடனடியாக அந்த சொத்தை வந்துட்டு அவர் பேர்ல இருந்த சொத்தை தன்னுடைய மகன் பேருக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கிறார். தன்னுடைய மகன் பேருக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாரு. இந்த இடம் எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் சேலம் மாடர்ன் தியேட்டரே வந்துட்டு திரைப்படங்களை தயாரித்து கொண்டிருந்தது. ஸ்டுடியோவா வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பின்னால சுந்தரத்தின் மறைவுக்கு பிறகு அவருடைய வாரிசுகள் வந்துட்டு அந்த இடத்தை நிர்வகிச்சுட்டு வராங்க. அதன் பிறகு அவர்களாலேயும் முடியாத போன காலத்துல மாடர்ன் தியேட்டரோட அந்த செயல்பாடுகள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆடா நிறுத்தப்படுகிறது. அதன் பிறகு மாடர்ன் தியேட்டர் எப்போ விலைக்கு போகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மாடர்ன் தியேட்டரை வந்துட்டு விலைக்கு விற்கிறாங்க. அந்த மாடர்ன் தியேட்டரை விலைக்கு விற்கும் பொழுது அதை வாங்கியவர்கள் ஏழு பேர். அந்த ஏழு எட்டு பேர் அந்த இடத்த பிளாட்டு போட்டிருக்காங்க வாங்கி. எல்லாமே அந்த மாடர்ன் தியேட்டர் இடத்த வாங்கி எல்லோரும் பிளாட்டு போட்டிருக்காங்க. அவங்க போட்ட அந்த ஒட்டுமொத்த பிளாட்டையும் இந்த ரவிவர்மா கைப்பற்றார். இந்த ரவிவர்மா யாருன்னா, இவர் வந்துட்டு ஒரு நார்த் இந்தியன். இவர் அங்கிருந்து இங்க வந்து மார்வாடி கடை வச்சு தோடு மூக்குத்தி தொங்கட்டான் புல்லாக்கு கில்லாக்கு எல்லாம் வித்து கொண்டு போய் மாடர்ன் தியேட்டரையே வளைச்சி போடுற அளவுக்கு இவர் சம்பாதிச்சு வாங்கியிருக்கார். இன்னைக்கு அது எல்லா இடத்தையும் அவர் பிளாட் போட்டு வித்துட்டார். இப்ப அங்க இருக்கிறது அந்த மாடர்ன் தியேட்டரோட முகப்பு மட்டும்தான் இருக்குது. அந்த மாடர்ன் தியேட்டரோட முகப்புல இவங்க அப்பனுக்கு செலவைக்கணும்னு மு க ஸ்டாலின் முடிவு பண்ணி அந்த இடத்த பறிக்கிறதுக்கு அந்த இடத்தின் உரிமையாளர்கிட்டயே போயிட்டு நேரடியா கூப்பிட்டு கேட்டோம். அவரு இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அவர் இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அடுத்த வேலையா இவங்க யாரே அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர் மூலமா அவருக்கு கீழே இருக்கிற டீம், அவருக்கு கீழே யாரெல்லாம் இருக்கிறாங்க, நிர்வாகத்துறை, தமிழகத்தின் நிர்வாகத்துறை முழுமையா முதலமைச்சருக்கு கீழே தான் இயங்குது. இப்போ அந்த நிர்வாகத்துறை நேரடியா களத்துல இறங்குது. சேலம் மாடர்ன் தியேட்டரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இவங்களை தவிர வேற யாருமே கிடையாது தமிழ்நாட்டுல. ஏன்னா தமிழ்நாட்டை கண்டுபிடித்தவர்கள் இவர்கள் தான், தமிழ்நாட்டை உருவாக்கியவரும் கருணாநிதி தான். ஏன்னா இது வந்துட்டு அடுத்த மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு பேசணும். அப்பதானே வந்துட்டு அடுத்த உதயநிதி ஆட்சிக்கு வர முடியும், அதன் பிறகு இன்பநிதி ஆட்சிக்கு வர முடியும். இந்த நிதிகள் எல்லாம் ஆட்சிக்கு வரணும்னா இந்த வரலாற்றை எழுதணும்பா. எழுதுனா தான் இந்த நிதிகள்லாம் ஆட்சிக்கு வர முடியும். அன்னைக்கு சர்க்காரியா கமிஷன் கண்ணுலயே விரல விட்டு ஆட்டினாரு கருணாநிதி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவன்லாம் ஏமாந்தவங்கிறானோ அவன் கண்ணுலெல்லாம் விரல விட்டு ஆட்டுங்கிறாரு மு க ஸ்டாலின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து இதுவரைக்கும் அது வந்துட்டு ஸ்டுடியோவா இருந்தது. அந்த ஸ்டுடியோவுக்குள்ள தான் தென்னிந்திய திரைப்படங்கள் முழுதுமே உருவாகி இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் நெடுஞ்சாலைத்துறைக்கு உள்ள இல்லாத அந்த மாடர்ன் தியேட்டரு இவங்க அப்பாவுக்கு செலவைக்கிறதுக்கு உரிமையாளர் இடம் கொடுக்கலன்னு சொன்ன உடனே அந்த மாடர்ன் தியேட்டர் நெடுஞ்சாலைக்குள்ள வந்துச்சு. இது எப்படி? இதுதான் அதிகாரம், இதுதான் அரசியல் அதிகாரம். அந்த இடத்தின் உரிமையாளர் விஜய்வர்மா என்ன பண்றாரு? எப்ப இவங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட நைட்டோட நைட்டு வந்து அந்த இடத்தை ஜேசிபி வச்சு இடிக்க ஆரம்பிச்சாங்களோ உடனே இவர் ஹைகோர்ட்ல போயிட்டு ஒரு ரிட் மனுவை தாக்கல் பண்ணிட்டார். இந்த இடம் சுந்தர முதலியார்கிட்ட எப்ப வந்தது, சுந்தர முதலியார்கிட்ட இருந்து அடுத்து யாரு வாங்கினது, அவங்க கிட்ட இருந்து ரவிவர்மா எப்ப வாங்கினாரு, ரவிவர்மா கிட்ட இருந்து விஜயவர்மாவுக்கு செட்டில்மெண்ட் எப்ப வந்தது உள்பட எல்லாவற்றையும் கொண்டு போயிட்டு இவரு ஹைகோர்ட்ல சப்மிட் பண்றார். அதன் பிறகு இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியே வந்து உலாவிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, நாங்க வந்துட்டு அந்த இடம் நெடுஞ்சாலைத்துறைக்கு உள்ள இருக்கிறதுனாலதான் நாங்க போயிட்டு அதை அளவு போட்டோம், நாங்க ஒன்னும் அங்க கருணாநிதி செலவிக்கிற மாதிரி எங்களுக்கு ஐடியா எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறார். இந்த கோயில் கால படத்துல கவுண்டமணி சொல்லுவாரு, வடிவேலையும் செந்திலையும் பார்த்து பிச்சைக்காரனுக்கு எடுபடி பிச்சைக்காரனே அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி முதலமைச்சருக்கு துடுப்பு ஏவா வேலு. உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லை இல்ல இந்த முதலமைச்சருக்கும் வெக்கம் இல்லை, முதலமைச்சர் கீழே இயங்குற இந்த அமைச்சர்களுக்கும் வெக்கம் இல்லை, அந்த நிர்வாகத்துறையில இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் வெக்கமே இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்துட்டு நிர்வாக பணி செய்பவர்கள், அவர்கள் வந்து மக்களுக்கான பிரதிநிதிகள். நீங்க செய்ய வேண்டிய வேலை ஒவ்வொன்றும் மக்களுக்கானதா இருக்கணும். முதலமைச்சருடைய தனிப்பட்ட வேலையை நீ செய்ய வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. முதலமைச்சர் சொல்லுவாராம், அதுக்கு உள்ள இருக்கிறவனை நைட்டோட நைட்டா வெளியேற்றிட்டு அடுத்தவனுடைய இடத்த ஆக்கிரமிச்சு முதலமைச்சருக்கு கொடுத்துட்டு இருப்பாராம் மாவட்ட ஆட்சித்தலைவர். இவர் என்ன திமுகவின் மாவட்ட செயலாளரா இல்ல சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவரா? ஆட்டையை போடுறது, அபகரிக்கிறது, பகல் கொள்ளையடிக்கிறது எல்லாமே திமுக காரன் கூட இருந்தா அந்த தொழில் அப்படியே குலத்தொழிலா தொடர்ந்து வந்துடும். இதைத்தான் நான் பல முறை ஏற்கனவே நிறைய காணொலிகள்ல பேசியிருக்கேன். திமுக காரன் அதிமுக காரன் பக்கத்துல வந்து நின்னாலே அவங்க மேல வர்ற வாசனை என்னன்னா ஊழல் வாசனை. இந்த ஊழல் வாசனை இல்லாத ஒரு திமுக காரன் அதிமுக காரனை பார்க்க முடியாது. ஏன்னா இதுக்கு உதாரணம் மு க ஸ்டாலினே. இதுக்கு உதாரணம் ஆட்சி அதிகாரத்தில் முதன்மை பொறுப்புல இருக்கிற மு க ஸ்டாலினுடைய வேலையே அதுவா இருக்கும்போது அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள், அவருக்கு கீழே இருக்கிற நிர்வாகத்துறையில இருக்கிறவங்க, அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள், அவருக்கு கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், அவர்களுக்கு கீழே வேலை செய்யற ஒவ்வொரு கிளை நிர்வாகிகள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க? எஜமான் சொல்ற வேலையை கீழே இருக்கிறவங்க எல்லாரும் செய்வாங்க. எஜமானே அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு, அடுத்தவன் சொத்து ஆட்டையை போடுற வேலையை. அன்பு மக்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இனியாவது மக்கள் இந்த திமுக அதிமுகனா என்னன்னு புரிஞ்சுக்கிங்க, இவங்களுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாட்டின் அவசியம் இவர்கள் அல்ல. தமிழ்நாட்டின் அவசியம் யாரு, தமிழ்நாட்டுக்கு யாரு வந்தா நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தேர்ந்தெடுங்க. அப்படி ஒரு ஆளுமை தமிழ்நாட்டுல வேற யாருன்னா இருக்காங்கன்னா கண்டிப்பா இருக்காங்க. ஏற்கனவே பல முறை தன்னுடைய திறமையை நிரூபித்து காட்டியவர்கள் இருக்காங்க. அவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டின் முதன்மை பொறுப்பை கொடுங்க. நீங்களும் வாழ முடியும், உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய சந்ததிகளும் இங்கு இருக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.